வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, இரத்தினபுரி, களுத்துறை மற்றும் ஹம்பக ஆகிய 7 மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் எல்லா பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாவது நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச தலைவரின் வடக்கு மாகாண வருகை தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. பாதுகாப்பு பிரிவினர், போலீசார், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அரச தலைவரால் வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்களுக்கு பொறுப்பான துறைசார் அதிகாரிகளின் கடமைகள், பாதுகாப்பு நடைமுறைகள், நிகழ்ச்சி நிரல் திட்டமிடல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 23,732 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் தொடர்ச்சியான மழை பெய்யக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளமையினால் டெங்கு நோய் பரவலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி இந்த வருடத்தின் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் 5057 பேரும், கம்பக மாவட்டத்தில் 2214 பேரும், களுத்துறையில் 1244 பேரும் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதே நேரம் யாழ் மாவட்டத்தில் 3279 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1458 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையையும் இலங்கையை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியத்திலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்கு முன்னரான நிலைமை காரணமாக 19ஆம் தேதி முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு காற்று மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். அத்துடன் சில பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இலங்கையை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களிலும் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இந்த நிலையில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த மாதத்தின் முதல் 16 நாட்களில் 61,735 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் வாராந்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து 14,430 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் மாலத்தீவிலிருந்து 6,129 பேரும், ஜெர்மனியிலிருந்து 5,144 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 4,410 பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நிலவும் அதிக மழை வீழ்ச்சியுடனான காலநிலை காரணமாக அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் துனாமல பகுதியில் அதிகரித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அத்தனகலு ஓயாவின் தாழ்வுநிலை பகுதியில் வசிப்பவர்கள் வெள்ளப்பெருக்கு தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உக்ரைனின் கார்கிவ் வடகிழக்கு பகுதியில் பொதுமக்கள் செறிந்து வாழும் இரண்டு நகரங்களில் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 13 வயது சிறுமி, 16 வயது சிறுவன் உட்பட 8 பேர் காயமடைந்த நிலையில் பிராந்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இது தவிர குடியிருப்பு பகுதிகளில் வான் தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ள உக்ரைன் சட்டத்தரணிகள் இது அப்பட்டமான போர்க்குற்றம் என தெரிவித்துள்ளன. இந்த குற்றச்சாட்டினை மாஸ்கோ முற்றாக மறுத்துள்ள போதிலும் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு யுத்தத்தை ரஷ்யா ஆரம்பித்த நாள் முதல் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டதுடனும் பலர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ரஷ்யாவின் பெல்கோட் பிராந்தியத்தின் எல்லையில் உக்ரைனால் ஏவப்பட்ட அதிக வலுவுடைய டோகாயு ஏவுகணையினை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருவாரூர் மாவட்டத்தில் கஞ்சா மற்றும் சட்டவிரோத மது குட்கா விற்பனை தொடர்பாக 24 மணி நேரத்தில் 189 பேரை கைது செய்திருப்பதாக மாவட்ட SP ஏ குமார் தெரிவித்துள்ளார். மது போதையில் இயக்கப்பட்ட 88 டூவீலர்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்த SP சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுவோர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார்.
தென்மேற்கு பருவமழை குமரிக்கடல், தெற்கு அந்தமான் கடல் பகுதி, மாலத்தீவு பகுதிகளில் தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு 3 நாட்கள் முன்கூட்டியே பருவமழை தொடங்கியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் மே 31ஆம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்குவதற்கு சாதகமான சூழல் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக மே 22ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதி உள்ளிட்ட வட இந்திய கடல் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் 69வது போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கு அமைய முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 214 ஓட்டங்களை பெற்றது. இதன்படி 215 எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 19-1 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சார்பில் அபிஷேக் சர்மா 66 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் 68வது போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய முன்தின போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 27 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியுடன் நான்காவதும் இறுதியுமான அணியாக பிளே ஆஃப் சுற்றில் விளையாடும் தகுதியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பெற்றுக் கொண்டது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சென்னை அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 218 ஓட்டங்களை பெற்றது. விராட் கோலி, டூ பிளேசிஸ் ஆகியோரின் அபார துடுப்பாட்டமும் களத்தடுப்பும் குறித்து வெற்றியில் முக்கிய பங்காற்றின. 219 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்து ஆடிய சென்னை அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை தழுவியதுடனும் 10 ஓட்டங்களால் பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பையும் தவறவிட்டது. குறித்த போட்டியின் நிறைவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் தலா 14 புள்ளிகளை பெற்றிருந்த போதிலும் நிகர ஓட்ட வேக அடிப்படையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி செய்து கொண்டது. இந்த நிலையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 4வது இடத்தை பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.